ஒரு வயசானவர் அவர் கூட 50 வருஷம் குடும்பம் நடத்தின அவரோட மனைவியை இழந்துடுறாரு. மனைவியோட இறுதிச் சடங்குக்கு வந்து அவரோட பசங்க அவருக்கு ஆறுதல் சொல்லி அவர் கையில ஒரு போனை கொடுக்குறாங்க. இந்த போனை கவனமா சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க, அப்போதான் நாங்க உங்க கூட பேசுறதுக்கு வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மனைவியோட இழப்பால உடைஞ்சு போன அந்த வயசானவருக்கு தான் பசங்க சொன்ன அந்த வார்த்தைகள் ஆறுதலா போகுது. இப்படியே காலங்கள் கடந்து போகுது. அந்த வயசானவரும் டெய்லி அந்த போனை சார்ஜ் பண்ணிக்கிட்டும் வராரு. ஆனா அவரோட பசங்க கிட்ட இருந்து எந்த விதமான காலும் அவருக்கு வரவே இல்ல. ஒருவேளை இந்த போன்ல ஏதாவது பிழை இருக்கும் அப்படின்னு நினைச்சு ஒரு கடைக்கு கொண்டு போய் காட்டுறாரு. ஆனா அந்த கடைக்காரன் இந்த போன்ல எதுவுமே பிழை இல்ல அப்படின்னு சொல்லிடுறான். மறுபடியும் இன்னொரு கடைக்கு கொண்டு போய் காட்டுறாரு. அவனும் அதே பதில சொல்லி அனுப்பிடுறான். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஒரு பையன் அவர்கிட்ட போய் உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்கும் போது இந்த வயசானவர் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாரு. அப்போ அந்த பையன் அந்த வயசானவரோட கையை பிடிச்சு, உண்மையிலேயே இந்த போன்ல எந்த விதமான பிழையும் கிடையாது, இந்த போனை உங்க கையில கொடுத்து நாங்க கால் பண்றோம் அப்படின்னு சொன்ன உங்க பசங்க மேலதான் முழுக்க முழுக்க பிழை இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஆறுதல் படுத்துறான். இந்த உலகத்துல நம்ம மேல அளவுக்கு அதிகமா பாசத்தை பொழியிற பெத்தவங்களை என்னைக்குமே பாசத்துக்காக ஏங்க வைக்கவே கூடாது.